Hello நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ரெசிபின்ட்டு, சும்மா ஒரு ரெண்டு வெங்காயத்தை எடுத்துக்கணும். பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கிட்டு பல்லாரி ரெண்டு எடுத்துக்கிட்டு, பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் பச்சை மிளகா போடல, அதுக்காக சில்லிப்பொடி போட்டிருக்கேன். ரெண்டு ப வெங்காயத்தை நல்லா வெட்டி சீஸ் சீஸாக அப்படியே வெட்டிட்டு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் உப்பு, தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் சோடா மாவு சோடா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிற வேண்டியதான். ரொம்ப அதிகமாக போட வேணாம், ரொம்ப கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா மாவு போட்டு, மூணு கடலை மாவு மூணு ஸ்பூன், அரிசி மாவு ஒரு ஸ்பூன், மைதா மாவு ஒரு ஸ்பூன், இவங்க எல்லாத்தையும் போட்டு அப்படியே நல்லா லைட்டாக தண்ணியை ஊற்றி, நிறையா நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது, கெட்டியாக இருக்கணும். தண்ணியை ஊற்றி அப்படியே நல்லா பென பெனன்னு பெனஞ்சு அவங்கள அப்புறம் பெனஞ்சிக்கிட்டு ஒரு இலைய எடுத்துக்கலாம். இல்லைன்னா இலை இல்லாட்டி கையிலே உருண்டையை பிடிச்சி கையிலே அமுக்கி கூட அப்படியே தட்டி உள்ளே போட்டுடலாம். அங்கிட்டு ஒரு கடாயை எடுத்து சூடு பண்ணி வச்சுக்கலாம். பிணைஞ்சும் போது கடாய் எண்ணெய் சூடாகிட்டு இருக்கும் போது அங்கிட்டு பிணைஞ்சி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ரெடி ஆயிரும். ஒரு வாழை இலையை எடுத்துக்கிட்டு நான் வாழை இலையை எடுத்து எண்ணெய் தடவிக்கிட்டு நல்லா உருண்டை பிடிச்சி அப்படியே வாழையில ஒரு அமுக்கு அமுக்கி சப்பி சப்புன்னு சப்பிட்டு அப்படியே வடைச்சட்டியில் தூக்கி எண்ணெய்க்குள்ளே அப்படியே இறக்கிட்டோம்னா அப்படியே அழகாக வெந்து வருவாங்க. வெந்து வந்தோடனே அவங்கள எடுத்து வச்சு இங்கிட்டு அப்படியே எடுத்து டீக்கு வடையை போட்டு டீயை போட்டு குடிக்கலாம். இல்லையா சரி டீ சாப்பிடல இப்போதைக்கு அப்படின்னா சாப்பாடை போட்டு சாப்பாடு அப்பளத்தை பொரித்து அது கூட கூட்டுக்கு இல்லாதனால இங்கிட்டு வடையை வெங்காயம் onion வடையை வச்சு இங்கிட்டு பட்டாணி குழம்ப வச்சு அதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க எப்படி சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே பட்டாணி குழம்பும் சாப்பாடும் எடுத்து சாப்பிட்டேன். வாங்க சூப்பராக இருக்குது. அப்புறம் வடையை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். வடை நம்ம சுட்ட வடை எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். மிளகா பொடி போட்டதுனால நல்லா டேஸ்ட்டாக இருந்துருச்சு. கொஞ்சோண்டு சிக்கன் தூள் கொஞ்சோண்டு போட்டிருந்தனால அதுவும் டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.